யூடியூபர் சர்ச்சை பிரச்சனையில வந்து எவ்வளவு கொடுக்கல, என்ன காரணம்னு சொல்லி சொல்லி என்ன ஒரு காரணம், என்ன மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு சொல்லி சொல்லி வந்து நம்ம யாருக்குமே சாதகமாக கதைக்க போறது இல்ல. ஏகேடிகள் ஸ்டார்ட் ஆனது ஆக ஹெல்பிங் வீடியோஸ் அவங்களுமே போன டேட்லயாவது ரிலீஸ் ஆகுவாரா இல்ல? தமிழ் பேசும் அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கல சந்தோஷம். இந்த வீடியோல என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்றைக்கு நான்காம் மாசம் இரண்டாம் தேதி யூடியூபர் சர்ச்சை பிரச்சனையில வந்து ஆல்ரெடி கதைச்சது போல வந்து krishna அவர்கள் இன்றைக்கு வந்து ரிலீஸ் ஆகுறன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு வந்து ரிலீஸ் கொடுக்கல, என்ன காரணம்னு சொல்லி சொல்லி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் ரெகுலரா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இனிமேல் வந்து இது சம்பந்தமா எதுவுமே கதைக்கிறலன்னு சொல்லி சொல்லி தான் இருந்தது. இருந்தாலும் கூட நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோஸுக்கு வந்து நிறைய ரீச் இருந்தது. அப்ப அது சம்பந்தமான ஒரு அப்டேட் வர்ற டைம் அதை கொடுப்போம்னு சொல்றதுக்காக தான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன். காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஆல்மோஸ்ட் இருபது இருபத்தி மூன்று நாட்கள் ஆயிடுச்சு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி இனிமே வந்து ரிலீஸ் பண்ணல. டூ டைம்ஸ் வந்து ஆல்ரெடி ரிலீஸ் பண்றேன்னு போய் வந்து புனே வந்து மறக்கப்பட்டு ரிமாண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க பதினாலு நாள் பதினாலு நாள். இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இன்னும் ஒரு ஒன்பது நாட்களுக்கு வந்து, அதாவது இன்றைக்கு ஒன்பது நாட்களுக்கு மேலும் வந்து விளக்கமறியல் வைக்கிறதுக்கு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. என்ன ஒரு காரணம், என்ன காரணத்துக்காக வந்து இன்னுமே வந்து அவருக்கு வந்து பிணை கொடுக்க மறுத்திருக்காங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து இவர் மேல் வச்ச குற்றச்சாட்டை வந்து ஆதாரபூர்வமா வந்து ப்ரூஃப் பண்றதுக்கு தங்களுக்கு கால அவகாசம் போதாதுன்றதுக்காக வந்து இன்னுமே வந்து ஒன்பது நாட்கள் வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இன்னுமே ஒன்பது நாட்கள் போனா தான் நமக்கு தெரிய போகுது உண்மையிலே அவர் வந்து அந்த டேட்லயாவது ரிலீஸ் ஆகுவாரா இல்லாட்டி இன்னுமே வந்து நீடிச்சு கொண்டு போக போறான்னு சொல்லி அந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயத்துக்கு நம்ம வருவோம். krishna வந்து அவர் வந்து ஹெல்பிங் வீடியோ செய்து கொண்டிருக்கிற டைம்ல வந்து நிறைய பேருக்கு மாதாந்தம் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து உதவித்தொகையா கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி வாக்கு கொடுத்து அதை வந்து ரெகுலரா செய்து கொண்டு வந்தாரு. அப்போ இப்போ ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் ஆகுது அவர் உள்ளுக்குள்ள போய். அப்ப அந்த ஒரு ஒன் மந்த் ஆகுற டைம் அந்த ஒன் மந்த்துக்குரிய உதவித்தொகை வந்து அவங்களுக்கு கிடைக்காம இருக்கிறப்போ அவங்களோட நிலைமை வந்து கவலைக்கிடமா போகுது. அதையும் வந்து நம்ம ஒரு கருத்துல கொள்ளணும். அவர் புள்ள செய்தாரா இல்லாட்டி செய்யலையா, இல்லாட்டி மக்களோட காசு அவர் எடுத்தாரா இல்லையான்னு சொல்லி சொல்றது அவர் எப்ப வெளியில வாராரோ அந்த டைம்ல வந்து கவர்மெண்டால என்ன ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாங்களோ அதை வச்சுதான் நம்ம வந்து முடிவெடுக்கலும் அவர் உண்மையில வந்து எதனால பிரச்சனைக்கு உட்படுறாரு, அதாவது காசு சம்பந்தமான ஊழல் ஏதும் செய்திருக்காருன்னு சொல்லி சொல்லி எதையுமே நம்ம தெரியாம சும்மா வாய்க்கு வந்த மாதிரி கதைச்சிட்டு போறதுல வந்து உண்மையிலே அர்த்தம் இல்லை. அது வந்து உண்மையிலேயே பிழையான ஒரு விஷயம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தது போல வந்து நம்ம யாருக்குமே சாதகமா கதைக்க போறது இல்லை. நமக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதை தான் வந்து கதைக்க போறோம். அதை வந்து பார்த்து கொண்டு பேட் கமெண்ட் பண்றார்கள் நிறைய பேர் வந்து krishna பற்றி கதைச்சாலே நிறைய பேர் வந்து கழுவி கழுவி ஊத்துறீங்க. இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்லி தான் வந்து இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன். அப்படியே இருக்கக்குள்ள நம்ம வந்து ரெண்டு விதமா நம்ம யோசிச்சு பார்க்கலாம். இப்போ ஒன்று வந்து உண்மையிலே அவர் வந்து எந்த ஒரு மக்கள்கிட்ட இருந்து கிடைக்கப்பட்ட பணத்தை வந்து நூற்றுக்கு நூறு வீதம் அவர் உண்மையிலே வந்து மக்களிடமே கொண்டு போய் சேர்த்திருந்தாரா இருந்தா அவரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு சொல்லி சொல்லி கட்டாயம் வந்து யோசிச்சு பார்க்கணும். ஏன்னு சொல்லி சொன்னா ஒரு பிள்ளையுமே செய்யாம ஒரு மாசம் அவர் ஒரு மாசத்துக்கு மேல வந்து அவரை வந்து ஜெயிலுக்குள்ள வச்சிருக்கிற டைம் இப்ப நானா இருந்தா இப்ப நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் என்றதை வந்து கட்டாயம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இப்ப நம்ம ஒரு பிள்ளையுமே செய்யலன்னு சொல்லி சொல்லக்குள்ள நம்மள ஒரு மாசம் ஜெயிலுக்குள்ள வச்சிருந்தாங்கன்னு சொல்லி சொல்லக்குள்ள இப்ப நான் எப்படி யோசிப்பேன்னு சொல்லி சொன்னா இப்ப எதுக்காக நம்ம இப்படி ஒன்று அனுபவிக்கணும்? நம்ம உண்மையிலேயே ஒரு நல்லது ஒன்று செய்ய போய் நமக்கு இப்படி கெட்டது வந்துருக்கு, நம்ம இனிமேல் வந்து மேற்கொண்டு இதெல்லாம் செய்யணுமா, தேவையில்ல பட்டதை போதும்னு சொல்லி சொல்லி விலகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அப்படியே நம்ம யோசிக்கணும். அப்படி இல்லாம அவர் வந்து உண்மையிலே மக்கள் வச்ச குற்றச்சாட்டாக இருக்கட்டும், போலீஸ்காரர்கள் மேலும் மேலும் விசாரணை செய்து கொண்டிருக்கிற டைம்ல வந்து உண்மையிலே ஏதாச்சும் தன்னோட தேவைகளுக்காக வந்து வெளிநாட்டுல இருந்து கிடைக்கப்பட்ட பணத்தை வந்து அவர் வந்து எடுத்திருந்தா அந்த சைட்லயே நம்ம யோசிக்கணும். அவர் வந்து என்ன செய்வாரு, ஓகே நம்ம ஏற்கனவே செய்த பிள்ளையால வந்து நம்ம நிறைய அனுபவிச்சுட்டோம், அப்ப இனிமே வந்து தொடர்ந்து செய் நல்லது செய்ய போனாலும் கூட நமக்கு கெட்ட பேர் தான் வருமன்றதால வந்து அவர் ஒதுங்கி நிற்பாரான்னு சொல்லி அப்படி நம்ம யோசிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம ஒரு பக்கம் இருக்கின்ற ஒரு விஷயம் நான் கட்டாயம் சொல்லி ஆகணும். ஒரு டூ த்ரீ டேஸுக்கு முன்னுக்கு டிக்டாக்ல ஒரு லைவ்ல வந்து ஒரு கேர்ள் ஒரு ஆள் அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருப்பாங்க. அதாவது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, krishna வந்து வீடு கட்டுறாரு, மூன்று மாடியில வீடு கட்டுறாரு, அவர்களுக்கு வந்து உதவி செய்யறதுக்காக அனுப்பப்படுற காசை தான் வந்து அவர் கொள்ளையடிச்சார், வீடு கட்டுறாருன்னு சொல்லி நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கீங்க. நானே வந்து கிருஷ்ணாக்கு வந்து ஐம்பதனாயிரம் ரூபாய் நாட்டுக்கு வந்திருந்த டைம் வீட்டு செலவுக்காக தனிப்பட்ட முறையில நான் அவர் கையில கொடுத்திருக்கேன். அப்படி எத்தனையோ பேர் வந்து கொடுத்திருக்கலாம். நானே ஐம்பதனாயிரம் கொடுத்திருக்கேன்னு சொல்லி சொன்னா இன்னும் நிறைய பேர் அவன் அவனை பிடிச்சு போய் நிறைய பேர் அவனுக்கு வந்து உதவிகள் செய்திருக்கலாம். அப்படி செய்த காசுலையும் வந்து அவன் வந்து அந்த வீடு கட்டிருக்கலாம். நீங்க ஏன் முழுக்க முழுக்க யூடியூப் வருமானத்துலதான் அவர் அந்த வீடு கட்டணும்னு சொல்லி என்னத்துக்காக குற்றச்சாட்டு வைக்கீங்கன்னு சொல்லி சொல்லி அவட பக்கம் இருந்து ஒரு கருத்தை ஒண்ணு முன் வச்சிருப்பாங்க. அந்த கருத்தை வந்து அந்த டிக்டாக் லைவ்ல இருந்து நிறைய பேர் வந்து ஆமோதிச்சிருப்பாங்க, நீங்க சொல்றதும் சரிதான் சொல்லி சொல்லி. அது மட்டும் இல்லாம பர்த்டே வீடியோ ஒன்று லாஸ்டா ரிலீஸ் ஆகி அந்த பர்த்டே வீடியோவுக்கு அப்புறம் தான் வந்து ஆல்மோஸ்ட் அவருக்கு நெகட்டிவ் கமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆக தொடங்கின கட்டம் அது. என்ன சொன்னா நிறைய பேர் வந்து கோல்டு கிஃப்ட் பண்ணிட்டாங்க, செயினா இருக்கட்டும் பிரேஸ்லெட்டா இருக்கட்டும் நிறைய வந்து கிஃப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பாக்குற டைம் உண்மையில நிறைய பேருக்கு பொறாம வந்திருக்கும், என்னடா இவனுக்கு மட்டும் உள்ள கிடைக்குதுன்னு சொல்லி சொல்ற பொறாம வந்து கட்டாயம் இருந்திருக்கும். அதை பார்த்து தான் உண்மையிலே வந்து ஃபேக் ஐடிகள் ஸ்டார்ட் ஆனது, ஆகாயம் அதிகமா வந்து ஸ்டார்ட் ஆகுனது எல்லாமே வந்து அந்த பர்த்டே வீடியோக்கு அப்புறம் கடும் மோசமா வந்து போய்கொண்டிருந்தது. அப்போ அந்த லைவை வச்சு நம்ம யோசிக்க போனா உண்மையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் தானே. ஆல்ரெடி நம்ம வந்து அவரோட இன்கம் எவ்வளோன்னு சொல்லி நம்மளோட யூடியூப் சேனல்ல சும்மா ஒரு நார்மலா ரஃபா பார்த்திருப்போம். இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஹெல்பிங் யூடியூபர் ஒருத்தர் போட்டதை வச்சு அவரோட இன்கம் ஒரு குறிப்பிட்ட ஒரு வீடியோவுக்கே வந்து அவருக்கு எவ்வளவு இன்கம் வருமன்றதை வந்து நம்ம பார்த்திருப்போம். அப்ப அதை வச்சு கொண்டு நமக்கு வந்து பார்க்கக்கூடிய மாதிரிக்கும் ஈஸியா அவருக்கு மாதாந்தம் யூடியூப்ல ஒரு வருமானம் இருக்குது. அது மட்டும் இல்லாம நிறைய நலன் விரும்பிகள் வந்து உதவி செய்யறதுக்காக அவருக்கு அனுப்புற பணம் அவருக்கு உதவி செய்யறதுக்கு மட்டும் இல்லாம தனிப்பட்ட முறையில் அவருக்குமே வந்து அனுப்புறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து அவர் வாயால் அவர் வந்து வெளிப்படுத்தணும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா வந்து கவர்மெண்டால இவ்வளவு நாள் வந்து இழுத்தடிச்சு இவருக்குரிய விசாரணைகள் மேற்கொள்றாங்கன்னு சொல்லி சொல்லக்குள்ள வந்து இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து வெளியிடுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. இதெல்லாமே வந்து சட்டப்பூர்வமா வந்து ப்ரூஃப் பண்ணா மட்டும்தான் அவரை வந்து வெளியிடுவாங்கன்ற கட்டத்துக்கு வந்து வந்துட்டுன்னு சொல்லி தான் நம்ம வந்து நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், அப்படி நிறைய விதமா நம்ம யோசிக்கலாம். என்ன இப்ப ஒரு கவர்மெண்ட்ல வந்து ஒரு ஒரு மாசத்துக்கிட்ட ஒருத்தர் வந்து விசாரணை செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னா ஏதாச்சும் சந்தேகங்கள் இன்னுமே இருந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு சந்தேகமா அவங்க கிளியர் பண்ணி கொண்டு வரதாலதான் வந்து இவ்வளவு நாள் வந்து விசாரிச்சு கொண்டிருக்காங்க. அப்ப நிறைய சோர்ஸ்ல இருந்து அவருக்கு வந்து இன்கம் வந்து வந்திருக்கணும். இன்கம் மீன்ஸ் அவருக்கு வந்து காசு வந்து வந்திருக்கலாம் வேற வேற நாடுகள்ல இருந்து. அப்படி வார டைம் அவ்வளவு டைம் வந்து யார் அனுப்புனது, என்ன தேவைக்காக அனுப்புனது, இவர் வந்து உதவி செய்யற நிறுவனம் வந்து அதாவது ட்ரஸ்ட் வந்து அவர் வந்து கவர்மெண்டால ரெஜிஸ்டர் பண்ணி செய்யறாரா, எல்லாத்தையும் வந்து அவங்க அலசி ஆளாயிரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தேவை. அதுக்காக தான் வந்து இழுத்தடிச்சு போய் கொண்டிருக்காங்க. அவருடைய ரிலீஸ் டேட்டுமே வந்து பிந்தி கொண்டு போய் கொண்டிருக்குது. அவங்களோட குடும்பத்தாக்கள் மேலேயும் வந்து நிறைய வந்து எதிர்மறையான கருத்துக்கள் வந்து வச்சு கொண்டுதான் இருக்காங்க. என்னோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து krishna வந்து அவர் மட்டுமே யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இந்த ஹெல்பிங் வீடியோ செய்து கொண்டு போயிருக்கக்குள்ள வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே பெரும்பாலும் வரல. அவரை அண்டி இருக்கிறார்கள், அதாவது அவங்களோட சகோதரர்களா இருக்கட்டும், மிச்ச எல்லாருமே வந்து ஹெல்பிங் வீடியோஸ் அவங்களுமே போட தொடங்கினதால வந்து நிறைய வந்து விமர்சனங்களை வந்து சந்திக்க வேண்டி வந்துச்சு. இப்ப அவர் வந்து உண்மையிலே வந்து பார்க்க போனா இப்ப ஹெல்பிங் வீடியோ வந்து என்னதான் மனத்தன்மையோட செய்தாலும் கூட அதுல வர ஒரு இன்கம் ஒன்று இருக்கிறதால வந்து இதுக்குள்ள வந்தது. உண்மையிலேயே முற்று முழுதாக வந்து சேவை மனப்பாங்கோட வந்து யாருமே இதுக்குள்ள வந்து வரல. யூடியூப் வேலை செய்தாங்க எல்லாருமே வந்து முழுமையாக வந்து சேவை மனப்பாங்கோட வந்து வரல. அப்படி இருக்கக்குள்ள அவரை பார்த்து வந்த அவங்களோட சகோதரங்களும் இதன் மூலம் வந்து நல்ல ஒரு இன்கம் இருக்குன்னு சொல்றதால வந்து இந்த ஃபீல்டை வந்து அவங்க செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இந்த வீடியோஸ் பாக்குற டைம் வந்து பெரும்பாலும் நான் கதைக்கிறதுக்கு பயந்து கொண்டிருக்கிறதுக்கு காரணம் இதுகளை வச்சுக்கொண்டு நமக்குமே வந்து எதிர்மறையான கருத்துக்கள் வந்து அதாவது நெகட்டிவ் காமெண்ட்ஸ் கூட வாரத்துக்கு சந்தர்ப்பம் இருக்குதுன்னு சொல்லி சொல்லி இருந்தாலும் கூட பிரச்சனை இல்லை, கதைப்போம். கதைச்சா தானே நெகட்டிவ் வந்தா தான் நம்மளும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். காய்ச்சி கொண்டு போவோம், உண்மையை தான் காய்ச்சி கொண்டு போறோம், யாருக்குமே சப்போர்ட்டா காய்ச்சி கொண்டு போறது இல்ல. krishnaன்னு சொல்லி எடுக்க போற டைம் அவர் செய்த நல்லதுகளை நம்ம கட்டாயம் சொல்லி காட்டணும். அப்படி அவர் பிள்ளைகள் செய்திருந்தால் அதுக்குரிய தண்டனை வந்தவருக்கு கிடைக்கத்தான் வேணும். எல்லாத்தையுமே வந்து நாமளா முடிவெடுக்க முடியாது. ஃபியூச்சர்ல அதாவது இன்னும் ஒன்பது நாட்களுக்கு அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் அநேகமா அந்த டேட் வந்து ஆல்மோஸ்ட் அவர் ரிலீஸ் ஆகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. இன்னுமே ஒன்பது நாட்களுக்குள்ள வந்து பிணை கிடைக்கப்பட்டு என்ன பிரச்சனை நடந்தது, என்னென்ன ஊழல் நடந்திருக்குதா இல்லைன்னு சொல்லி சொல்லி ப்ரூவ் ஆகி வெளியில வர எல்லாமே வந்து நமக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப வந்து மேலதிக விடயங்கள் வந்து நமக்கு அப்படி தெரிய வரும். இந்த வீடியோவுமே இப்ப நம்ம அப்லோட் பண்ற டைம் ரொம்பவே லேட்டா இருக்கும். நிறைய பேர் இது சம்பந்தமான விஷயங்களை வந்து வேற ஒரு யூடியூப் சேனல்ல பார்த்து தெரிஞ்சு கொண்டிருப்பாங்க. இருந்தாலும் ரிலீஸ் ஆகல என்று சொல்ற ஒரு நியூஸை மட்டும் வச்சுக்கொண்டு உங்களுக்கு வந்து எனக்கு வியூஸ் வரும்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக வந்து வீடியோ போடுறதுல வந்து வேலை இல்லை. என்ன சொன்னா ஒரு வீடியோ எனக்கு ஒரு முப்பது நிமிஷம் காணும். முப்பது நிமிஷத்துக்குள்ள வந்து முப்பது நிமிஷம் கூட தேவையில்லை நமக்கு. அப்படி இருந்தாலும் என்னத்துக்காக இவ்வளவு டிலேயா வீடியோ வரும்னு சொல்லி சொன்னா போடுற வீடியோல வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும். அப்படின்னு சொன்னா நம்மளோட வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. ஆல்ரெடி பாக்குற குறிப்பிட்ட பேருமே வந்து நிறைய பேட் கமெண்ட்ஸ் பண்றாங்க. இருந்தாலும் கூட வந்து நம்ம வந்து போட்டு கொண்டு வர்றது நம்மளோட வீடியோஸ் பாக்குற சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான்.
ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாத்தையும் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. டாடா.